மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு டியூப்ளெக்ஸ் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, உங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். 830 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் இது வந்து பார்த்திங்கன்னா அனகாபுத்தூரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு தான். ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்தா மாதிரி உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. rate வந்து பார்த்திங்கன்னா ஒரு 91 lakhs வருங்க. நல்ல பெரிய ஓரளவுக்கு டீசெண்டான கார் பார்க்கிங் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் செட் பேக் விட்டுருக்காங்க. உங்களுக்கு வந்து ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து செட் பேக் தாங்க. ரெண்டு வீட்டுக்கும் எந்த வித டச்சும் இல்லாமல் செட் பேக்கு நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. இங்கே கார் பார்க்கிங்கோட வியூ தான் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த கார் பார்க்கிங்கு. இப்போ மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டீக்கில் வந்து ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பாலிஷ் பண்ணி தருவாங்க. உள்ளே என்ட்ரு ஆனோடனே இது அந்த ஹாலுங்க. ஹால் நல்லா ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் இருக்குங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 16ன்ற சைஸில் மேலே வந்து உள்ள ஃபுல்லாக ஃபால் சீலிங்லாம் பண்ணி நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டைனிங் ஏரியாவாக பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைனிங் ஏரியாவாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் தாங்க. கீழேயே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு 10க்கு 11ன்ற சைஸில் நல்ல பெரிய ஜன்னல் வச்சு ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஹாலில் இங்கே ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வந்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட் தாங்க. காமன் டாய்லெட்டு இந்தியன் கிளாசெட்டில் ஒரு ஒயிட் அண்ட் க்ரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு நல்ல ஸ்பேஷியஸான ஒரு வீடு தான் பார்த்துட்ருக்கோங்க. ஸோ எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். இது வந்து அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9.5க்கு ஒரு 12ன்ற சைஸில் கவுண்டர் டாப்பெல்லாம் ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. ஸோ டைல்ஸும் நல்ல ஒரு அழகான டீசெண்டான கலரில் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான லுக் இருக்குங்க. ஸோ ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட் பண்ணியிருக்காங்க. இந்த எஸ்எஸ்ல வந்து ரைலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பெரிய விண்டோ, மேலே ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்லா வெளிச்சம் காற்று நல்லாவே இருக்குங்க. ஸ்டெப்ஸும் வந்து நல்ல ஒரு ப்ரீமியமாக போட்டிருக்காங்க. மேலே வந்தோன்னே மேலே வந்து ஒரு சின்ன ஹால் செட்டப் தாங்க இருக்குது. ஹால் ஒரு 9க்கு ஒரு 13ன்ற சைஸில் ஹால் இருக்குங்க. இங்கே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் அதுக்கெலாம் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குங்க. இங்கே ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் உள்ளே வந்தீங்கன்னா இது ஒரு 10க்கு ஒரு 17ன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க. இது வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியா. மேலே வந்து ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸிங் ஏரியா தாண்டி இங்கே வந்து ரெஸ்ட் ரூமு நல்லா ஒரு ஒயிட் அண்டு ஒரு லைட்டு கோல்டன் ஃபினிஷில் பண்ணியிருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 8ன்ற சைஸில் இருக்குங்க. இங்கே வாஷ் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரீமியமான டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பால்கனி கொடுத்துருக்காங்க. பால்கனி பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான லுக்கில் நல்லாவே இருக்குங்க பால்கனி.
இப்போ பால்கனி வந்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பால்கனி ஏரியா ஒரு 4க்கு 10ன்ற சைஸில் பால்கனி ஏரியா. பால்கனியே நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. பால்கனி நல்லா ஸ்பேஷியஸாக இருந்துச்சுங்க. ஸோ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு இன்னொரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். குபேர மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு 14ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, அப்புறம் பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் வந்து போட்டு சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. கீழே ரஃப் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 5க்கு 8ன்ற சைஸில் நல்ல பால்கனியோட பக்காவாக இருக்குங்க. இது வந்து மாடிக்கு போகிற வழிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்க வீடியோக்கெலாம் லைக். லாஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்க மக்களே, அதே சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி சண்டே, நிறைய பேர் வந்து சாட்டர்டே சண்டே, அதனால் நிறைய பேர் வந்து சைட் பார்த்துட்ருப்பீங்கன்றதுக்காக உங்களுக்காக தான் லைவாகவே எடுத்து அப்படியே ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு இது பண்ணுறேங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் சவுண்டில் கொஞ்சம் குவாலிட்டி இது இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்ச வீடு அமைய என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உடனே சீக்கிரம் வந்து சைட்டை பாருங்கள். சைட்டை பார்த்தோன்னே வந்து புக் பண்ணிங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் சந்திப்போம். உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்துச்சு நம்ம சேனலை கொஞ்சம் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.